கோவையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தாய் மூகாம்பிகை கோவிலில் நவராத்திரி விழாவின் முதல் நாளில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. கோவை இடையர்பாளையம் பகுதியில் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவில் உள்ளது. இங்கு தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மூகாம்பிகை கோவிலில் பதினைந்தாம் ஆண்டு நவராத்திரி விழா வெகு விமர்சையாக துவங்கியது. முதல் நாளில் மணிகண்ட சிவாச்சாரியார் தலைமையில் அம்மனுக்கு கொலு வைத்து தாலிகை பூஜை நடைபெற்றது. வேணுகோபால், ஜெயந்தி, பகவதி ஸ்டில்ஸ் குடும்பத்தாரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மூகாம்பிகை அம்மன் கோவிலில் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை தினம்தோறும் சிறப்பு அலங்காரம் மற்றும் பூஜைகள் நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பார்வதி பரமேஸ்வர பிரயுக்த தம்பதி குருத்ரய குண சகல விசேஷேண விசேஷாயாமஸ்யாம் ரித்விக மிதுனராசோஜாதாயாः உத்தராஷாடாட்சரே மகராசோஜாதாயாः ஜெயந்தி வேணுகோபால் நாமதேயஸ்யாः பூர்வாஷாடாட்ச தனுராசோஜாதாயாः பவித்ராநாம்யாயாः யஸ்யாः கிருத்திகாட்சரே மகராசோஜாதஸ்ய இந்திராணி நாமதேயஸ்யாः ஜன்மநட்சத்திரே தாயம்மாள் நாமதேயஸ்யாः ஜன்மநட்சத்திரே சரஸ்வதி நாமதேயஸ்யாः பகவதி ஸ்ரீல் நாமதேயஸ்ய திருமுருக ஸ்ரீல் நாமதேயஸ்ய சக குடும்பானாம் பந்துவர்காணாம் சகோதர சகோதரி வர்க்காணாம் மாதா பிதா வர்க்காணாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய சௌரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்விதே பல புருஷார்த்த சித்தியர்த்தம் ஜெயகரத்வேன லாபகரத்வேன கீர்த்திகரத்வேன மனசா சந்தோஷகரத்வேன சகல சௌபாகியதா சித்தியர்த்தம் தம் ஸ்ரீ குலதேவதா அனுகிரக பிரசாதீன ச சர்வாபீஷ்டபல சித்தியர்த்தம் மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி ஐக்கியஸ்வரூபிணி ஸ்ரீ மூகாம்பிகாயாः அனுகிரக பிரசாதீன சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் ஸ்ரீ மூகாம்பிகாயாः சிவாச்சாரிய முகேன அட்டோத்தரம் காரயிஷ்யே.
ஜெயந்தி உத்திராடம், பவித்ரா பூராடம், ஹரிணி புனர், இந்திராணி கிருத்திகை, தாயம்மாள் ஜென்ம நட்சத்திரம், சரஸ்வதி ஜென்ம நட்சத்திரம், பகவதி ஸ்ரீ திருமுருகன்.